அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கு இந்த அதிசாரத்தில் அதிவேகத்தில் இந்த வே அது வேகமாக பயணித்து இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த தலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது மாற்றம் காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குற மாற்றம் காணும் நேரம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சுக்கலாம், ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச், உங்கள் மனசில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதற்கேற்றபடி உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். ஸோ உள்ளேயும் வெளியேயும் பல மாற்றங்கள் உங்களுக்கு வரும். இது சிறப்பானது. ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு குரு பகவான் ஆகாதவர், மூணு ஆறு குடையவன், அவன் போய் உச்சமாகிறான். அப்போ வெற்றி கிடைக்கும், தைரியம் வரும், ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படி வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா இது டெம்பரரி. இது உண்மையாக இடப்பெயர்ச்சி ஆகி, அதாவது ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்தாருனாக்கா டோட்டலாக பொருளாதார ரீதியாக சிக்கல்களை பிரச்சனைகளை கொடுப்பார். இது அப்படி கிடையாது. டெம்ப்ரவரியாக தான் பிரச்சனை கொடுத்து திரும்ப ஓகே ஆகும். இது டெம்ப்ரவரியாக தன்னம்பிக்கை போகிறது, மனசில் வீக் ஆகிறது, உடம்பு வீக் ஆகிறது, இதை கொடுத்து அப்புறம் சரி பண்ணுவார். இது ஏற்கனவே நான் வந்து மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் அந்த டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஆனால் இன்ட்ரோடக்ஷன், அதுக்கு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தனியாக போட்டிருந்தேன். அதில் அந்த டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த டேட்டை புரியல, அது டே அப்படின்லாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்ததால் தான் இந்த டேட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பலனை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக எடிஃபை பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ. இப்போ அந்த பர்டிகுலர் டேட்லாம் நீங்கள் குறித்து நோட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச வக்ரம் நீச்ச பலனை கொடுக்கும்னு சொல்லியிருப்பேன் அந்த குரு பகவான். அந்த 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 பீரியடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சூப்பராக வேலை நடக்கும், குத்து மதிப்பாக நடக்கும்.
பெரிய அளவுக்கு காம்ப்ளிகேட் ஆகும்னு நினைக்கிறது ஒன்றும் இல்லைன்னு ஆகும். அண்டு மற்றவங்க பயப்படுவாங்க உங்கள்கிட்ட. உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு ஏதோ இப்போ உதாரணத்துக்கு ப்ராஃபிட் வரணும், இல்லை சில பேர் இப்போ தான் எல்லாம் எங்கே பார்த்தாலும் அரசு அலுவலகங்களில் லஞ்ச லாவண்யங்கள்லாம் இருக்கு. அது உங்களுக்கு காரியத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஐ ஆனால் உங் நீங்கள் பணம் அனுப்பியிருக்க மாட்டீங்க, பணம் போயிருக்காது, ஆனால் வேலை முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு குழப்பங்கள், சிக்கல்கள். அது உங்களுக்கு குழப்பம் வராது, உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். மற்றவங்களுக்கு அப்போ இந்த பிரச்சனை வரும். ஐயோ இவரை நம்பி செஞ்சிட்டோமே, இது பண்ணிட்டோமேன்னு. அந்த மாதிரி திடீர்னு ஒரு நல்லது, கெட்டவன் கெட்டு போகிறப்ப அப்படி இருக்கும். பயங்கர தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் அடக்கி வாசிங்க. மூணாம் இடத்ததிபதி பத்தில் போய் உச்சமாகறப்போ ஓவர் ஓவர் தைரியம். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், யாராக இருந்தாலும் முறைச்சிடலாம். ஏன்னா பொதுவாக துலா லக்னம் அண்ட் துலா ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். அவன் ஆக்சுவலாக உண்மையான கெட்டவன் கிடையாது, ஏதோ சூழ்நிலையால் லைட்டாக கெட்டது பண்ணியிருப்பான். அதுக்காக அவனை ஓவராக போட்டு துவம்சம் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். அதனால தான் மாற்றம் காணும் நேரம் டைம். நல்ல தசாபுத்தி இருந்தால் நல்ல மாற்றங்களை பார்த்து எக்ஸலண்ட்டாக சேமித்து வச்சுக்கலாம், சரி பண்ணிக்கலாம். உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்ட ஒரு புதிய பாதை, புதிய பயணம்ங்கிறத உருவாக்க முடியும். இதே கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா இருக்கிறத மெயின்டைன் பண்ண முடியாமல் ஒரு தடுமாறி சிக்கல்ல மாற்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இது டெம்பரரி தான். எக்ஸாக்டாக அந்த குரு பயிற்சி பத்தாம் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவார். அப்போ தான் அது உண்மையிலேயே டேஞ்சர். அப்போ நல்ல தசாபுத்தி எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வெரிஃபை பண்ணிவிட்டு நல்லபடியாக இருந்தால் ஒண்டி ரிஸ்க் எடுக்கணும், இல்லாட்டி அடக்கி வாசிக்கணும். வர்றதை ஒண்டி அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மரியாதை போகும், தொழில் கெட்டு போயிடும், விரயம் ஆயிடும். ஜாக்கிரதை. கடனில் மாட்டிக்குவீங்க, பகை விரோதம் போட்டிகளால் காணா போயிடுவீங்க, இப்படின்னு தான் வரும். உங்களுக்கு அதில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆகாதவனா அவன் போகிறான். அவன் போய் உச்சமாகறப்ப கெட்டவன் உச்சமாகறான், ஆனால் உச்ச வக்ரம் பெறப்ப நல்லா இருக்கும். இங்கே இந்த மைனூட்டான இது எந்த பீரியடு ரொம்ப டேஞ்சர், எது வெரி வெரி டேஞ்சர் அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போ சொல்லுவேன். அதை அதை குறித்து வச்சுக்கணும். அந்த பீரியடில் கவனமாக இருந்துக்கணும். எஃபெக்ட் இருக்கும். அலட்சியப்படுத்துனீங்கன்னாக்கா வந்ததை கெடுத்துட்டேன்ருவீங்க. மாற்றத்தை நல்ல மாற்றமாக வச்சுக்கலாம். கெட்ட மாற்றம் வந்தாலும் வரும்னு எதிர்பார்த்து இருக்கிறப்ப அதை ஈஸியாக சமாளிக்கலாம். அதற்காக தான் வருகிற பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த குரு பகவான் இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்திலிருந்து மிக சிறப்பான பலன்களை கொடுத்து பேரு புகழ் மரியாதை எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி தொட்டது தொடங்கிறது பந்தா விடுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அவர் பத்தாம் இடம் வரார், ஒன்பதிலிருந்து பத்து. அப்ப பதவி பறிபோகும்பாங்க ஜாதக அலங்காரத்திலலாம். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும். அப்ப பதவி கெட்டு போகிற மாதிரி ஆனிச்சுன்னா அந்த ஏஜ் இருக்குல்ல, இப்போ அறுபது வயசுல ஒருத்தருக்கு பதவி போணுச்சுன்னா அது ஆக்சுவல் ரிட்டையர்மெண்ட்டு, அது ஜாலியாக இருப்பார் அவர். அட்லீஸ்ட் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே போனால் கூட போதுண்டா சம்பாரிச்ச வரைக்கும் அமைதியாக இருப்போம், வேற ஏதாவது வாய்ப்பு வரப்ப செஞ்சுக்குவோன்னு ரிலாக்ஸ் ஆவார். இப்போ முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல பதவி பறி போனால் என்ன பண்ணுவீங்க? தொழில் வேலையில் சுணக்கம் வந்துச்சுன்னா அது கஷ்டம். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். உங்க உங்கள் லக்னாதிபதிக்கு குரு பகவான் ஆகாதவர். அவர் பத்தாம் இடம் வர்றது நெகட்டிவான பலன்கள் தான் கொடுக்கும். மாற்றம் காணும் நேரம்னா பொதுவாக நெகட்டிவான மாற்றங்கள் தான் வரும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஒண்டி தான் அந்த மாற்றத்தை நீங்கள் சமாளிக்கிற மாதிரி அதை பாசிட்டிவாக மாற்றிடுவீங்க. நெகட்டிவே பாசிட்டிவாக மாற்றுற மாதிரி பண்ண முடியும். ஏன்னா பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்பதுலேருந்து பத்தாம் இடம் வர்றது கொஞ்சம் சுமார். அவர் பத்தொம்போது பத்திலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே நேர்கதியில் பயணிக்கிறப்ப கவனமாக இருந்துக்கங்க. அகலக்கால் வைக்கிறது, பெரிய முயற்சி பண்ணுறது, சகோதர சகோதரிகள் சகாக்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிடுறது, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வெயிட் ஏறும். பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறது, பெரிய அளவுக்கு கடன் வாங்குறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரம் வெரி ஷார்ட் டூரேஷன் தான். டேட்டை குறிச்சிக்கிட்டு அந்த டைம் கவனமாக இருந்துக்கணும். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே கெட்டவன் வழுக்குறான்னு அர்த்தம். எதிரிக்கு பலம் கூடுனா நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். அப்போ போய் நம்ம மண்டையை கொடுத்து மண்டை அடி வாங்கிடக்கூடாது, சிக்கலை ஏற்படுத்திக்கக்கூடாது. பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறுவார். அது நம்மளுக்கு பாசிட்டிவ். யாருக்கு? துலா லக்னம் அண்ட் துலா ராசிய அன்புள்ளங்களுக்கு பாசிட்டிவ். ஏன்னா உச்ச வீட்டில் போய் அவர் வக்ரமாகிறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அதனால பெரிய அளவுக்கு மாற்றங்கள் சிக்கல்கள் வந்தாலும் அது சமாளிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் மூணாம் இடத்ததிபதி நீச்ச கதியில தைரியத்துக்குரியவன், தைரிய வீரியத்து பராக்கிரமத்துக்குரியவன், அவன் நீச்ச கதியில பயணிக்கிற மாதிரி இருக்கிறப்ப வீக்கா இருக்கும், தன்னம்பிக்கையே இருக்காது. கூட இருக்கிறவங்க சகாக்கள் ஒத்துழைப்பு, சகோதரர்கள் ஒத்துழைப்பெல்லாம் இருக்காது. அவங்க வீக்காவாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சரண்டர் ஆகணும்னு இல்லை, அவங்க வீக்காக இருப்பாங்க. நல்ல தசாபுத்தியாக இருந்தால் அவங்களெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும். அதாவது ஒரு ஒரு காரியம் ஆகணும்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டு பணம் போன பிறகு தானே நல்லது நடக்கும். அதில் லஞ்சமாக இருக்கட்டும், இல்லாட்டி அட்வான்ஸ் கொடுத்தா தானே வேலை நடந்து அப்புறம் வேலை முடிஞ்ச பிறகு மீதியை கொடுக்கறது அப்படின்னு. உங்களுக்கு பணமே கொடுக்காமையே வேலை நடந்துரும், பணமே கொடுக்காமையே காரியம் முடிஞ்சிரும். அந்த மாதிரிலாம் நடக்கும். அதில் அப்படியே மெயின்டைன் பண்ணிடலான் இருந்தீங்கன்னாக்கா ஆபத்து. ஏன்னாக்கா இப்போ அவர் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி ஆகும். இப்போ ஆறாம் இடத்ததிபதி நீச்சமாகறப்ப உடம்பு நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை குறையும், உடம்புல பிரச்சனை இருக்காது, மனசு தான் பிரச்சனை ஆகும். காரியம் வெற்றி ஆயிடும்னு நினச்சது வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு நினச்சது அதில் ஒரு குளறுபடி, அதில் ஒரு சிக்கல், அதில் ஒரு ஏதாவது கொயரி போட்டு அனுப்புவாங்க, இது என்ன அது என்னன்ட்டு. அதனால் கவனமாக இருக்கணும். அது மாதிரி அக்ரிமெண்ட்லேயும் நல்லபடியாக முடிச்சிட்டோன்னு நினைப்பீங்க, அந்த அக்ரிமெண்ட்டில் ரீஷெட்யூலு வேறு மாதிரி ஏதாவது சிக்கல் அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறுறது ஒரு வகையில் நல்லது. இருந்தாலும் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் உச்ச வீட்டில் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப நீச்ச பலனை கொடுப்பார்னு. இப்போ மூணாம் இடத்து நீச்சமாகிறது சுமார், கொஞ்சம் தைரியம் இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, சகாக்கள் சகோதரர்கள் வழி பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஆறாம் இடத்துக்கு நீச்சமாகிறப்ப உடல் நல்லா இருக்கும், மனசு ஒண்டி தான். இப்போ வெற்றிகள் கிடைக்கிறதுல பிரச்சனை, பயங்கர ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் வேணாம். அந்த பீரியடு வெரி டேஞ்சர். அந்த டேஞ்சருங்கிறது இந்த நல்ல மாற்றமாக இருக்கா கெட்ட மாற்றமாக இருக்கான்னு உனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இந்த மாற்றங்கிறது நல்ல மாற்றமா, நம்மளுக்கு தான் பணம் வந்துருச்சு இல்லை, எதுக்கு அவரை கண்டுக்கணும், நம்மளுக்கு தான் வேலை முடிஞ்சிருச்சு இல்லை, எதுக்கு அவரை நம்மளுக்கு தான் ப்ராஃபிட் வந்துருச்சு இல்லை, எதுக்கு பங்குதாரரை கண்டுக்கணும். இப்படி பண்ணீங்கன்னா ஆபத்தில் மாட்டிடுவீங்க. அதுக்கு டேஞ்சர் பீரியடு, அதுதான் வெரி டேஞ்சர்னு. உச்ச வக்ரம் நீச்ச பலன், வெற்றி கிடைச்ச மாதிரி இருக்கும், அப்புறம் இருக்காது, காணா போயிடும். அது எப்படி சார் கிடைச்சது காணா போவோன்னு அதில் கொயரி போட்டு இது பண்ணி நிப்பாட்டி வச்சிருவாங்க, சிக்கல் ஆகிட்டு இருக்கும். அந்த அக்ரிமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியாதபடி ஃபர்தராக அதில் மாடிஃபிகேஷன் பிரச்சனை வரும், இதெல்லாம் இருக்கும். எதுலேருந்து எது வரைக்கும்? பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வெரி டேஞ்சர். அது நல்லா மாற்றமாகிறதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ராஜயோகமாக மாறிடும். அந்த வெரி டேஞ்சருங்கிறது வெரி வெரி பாசிட்டிவாக அந்த ராஜயோகமாக பயந்துக்கிட்டே குத்து மதிப்பாக ஜெயிக்கிறதுமாங்கல்ல, அந்த மாதிரி வேலை நடக்கும். ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் ரிவர்ஸில் பயணித்து மீண்டும் ஒன்பதாம் இடம் போவார். சூப்பரான பீரியடு.
திரும்ப ஒன்பதுக்கு போகிறப்ப ஐந்து பன்னிரெண்டுலேருந்து எகெயின் பாசிட்டிவ் ஆகிட்டார். பூர்வ பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியையே பார்ப்பார். குத்து மதிப்பாக அதெல்லாம் ஜெயிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ அந்த வெரி டேஞ்சர் பீரியடு ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருந்தாலும் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு வரைக்குமே வக்ரகதியில் பயணிக்கிறதால நம்ப முடியாது. நன்மை தான் இருக்கும். அது நன்மை நடந்துருமா, நன்மை நடக்கும்னு நினைக்கிறது நடக்காது. இது கெடுதல் வந்துருமோன்னு நினைப்பீங்க, அது நல்லதாக இருக்கும். ஆனால் ஒன்பதாம் இடம் போகிறது சிறப்பு. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இது இது வந்து அப்படிதான் கோள்கள் அப்படிதான் பண்ணும். இப்போ நான் சொல்கிறப்ப என்ன சார் குழம்புது சார், புரியல சார்னு நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, புரியும். ஏன்னா நானே அப்படிதான் பேசிகிட்டு இருக்கேன். கோள்கள் அப்படி போகிறப்ப கெட்டவன் கெடுறான், கெட்டவன் கெட்டுனா கெட்டு போனால் ராஜயோகம் வரும்னு இருக்கேன். ராஜயோகம்னு அப்படி மிதப்பில் இருக்க முடியுமா? வெரி ஷார்ட் டியூரேஷனில் தான். அதுக்கு தான் நான் உதாரணம்லாம் சொல்கிறேன். மழை இப்போ ரொம்ப சல்ட்ரியாக இருக்கிறப்ப மழை ஆரம்பிச்சிச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு half an hour one hour சோன்னு மழை பெஞ்சிச்சுன்னா கூலாகும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அடிச்சுட்டு விட்டுச்சுன்னா அது பாசிட்டிவா நெகட்டிவா? அடித்தது ப்ளஸ்ஸு, அவ்வளோ ஹெல்ட்ரி சல்ட்ரியாக இருந்தது ஓரளவு தானுச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது ஹீட்டை தூக்கி விட்டு கெடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் நெகட்டிவ் பலன்கள்ன்ட்டேன். மாற்றம் காணும் நேரம்ட்ட மேக்சிமம் நெகட்டிவ் மாற்றமாக இருக்கும். அதனால் நல்ல முக்கியமான வேலைகள், முக்கியமான டெ டெசிஷன் எடுக்கிறது, புதிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது, இல்லை நோ அதர் வேன்னு செய்கிற மாதிரி இருந்தால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து நல்ல தசாபுத்தி போதான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு செய்யணும். தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து மாட்டக்கூடாது. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.